Hi friends, welcome to Vasantham vlogங்க. எல்லாருக்கும் Happy New இயருங்க. இந்த 25வது வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி வந்து ரோஜாக்கள் அறுவடை தாங்க. நியூ இயருக்காக இன்றைக்கி ரோசஸ் கட் பண்ணலாம். பன்னீர் பட்டன் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டதுனால அந்த சத்துக்கள் நல்லா போய் பெருசாக பூத்துருக்குது. இது ஆந்திரா பன்னீர் ரோஸு, ரெண்டும் ஒன்றா ஒட்டிகிட்டே இருந்ததுங்க. இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸு நம்ம கடையில் விற்கும் பார்த்திங்களா, அந்த ரோஸு வாசனை வரும் பார்த்திங்களா, இப்போ வருது பார்த்திங்களா அந்த பிங்க் கலரு அந்த பன்னீர் ரோஸு. இதெல்லாம் ஒரு நாட்டு வெரைட்டிஸ் தாங்க. இதெல்லாம் நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் நாட்டு வெள்ளை ரோஜா, நாட்டு ரோஸுங்க. இப்போ கொஞ்சம் நாட்டு ரோஸ் தான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நாட்டு ரோஸ் தாங்க நம்ம வெயில் தாங்கி நிறைய பூ பூக்கும். இது வந்து இது violet colour rose, colour change ஆகி பிங்க் ஆகிடுச்சு, டார்க் பிங்க்கு. இது ஒரு ஹெச்டி வெரைட்டி தான். அதுக்கப்புறம் ஒயிட்டு ஹெச்டி வெரைட்டிஸுங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 3 வருஷமாக இருக்குது. இதில் ஒரு 15 பூ இந்த வாட்டி பூத்துதுங்க. நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ட்ரீ ரோஸ் மாதிரி வளர்ந்துச்சுங்க. ரோசஸ் வந்து ஹெச்டி வெரைட்டிஸ்லாம் வளர்ந்துச்சுன்னா நல்லா நம்ம ஹால் ஹைட்டுக்கு 5 அடிக்கு மேலே வரும். இது 3 வருஷம் மேலே ஆனதுனால நல்லா பெரிய பெரிய பூவாக பூத்துருக்கு பாருங்கள், பார்த்தாவே தெரியும். மாடி தோட்டத்தில் ரோஜாக்கள் வளர்க்குறது ஈஸிங்க. சின்ன சின்ன கேர் பண்ணாவே நம்ம மாடியில் நல்லாவே வளர்க்கலாங்க. அப்புறம் சம்மர் ஸ்னோங்க. இதுக்கு சம்மர் ஸ்னோன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இது சம்மரில் வெயிலையும் தாங்கி வளரக்கூடாது. கொத்து கொத்தாக பூக்குங்க. ரெண்டே அழகு வரும். பெட்டல்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். நிறைய பூக்கள் பூக்கும் கொத்து கொத்தாக. இது ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகளை நம்ம வாங்கி வச்சோன்னா பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதுவும் ஒரு ஹெச்டி வெரைட்டிஸ் தாங்க. இது பெரிய தொட்டியிலேருந்து இப்போ நான் சின்ன தொட்டியில் இறக்கிறேன். ஏன்னா பெரிய தொட்டியில் அது ரொம்ப வளர்ச்சி கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஒரு சின்ன தொட்டியில் இறக்கிட்டேங்க. இப்போ நிறையவே பூக்குது. அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸுங்க. காஷ்மீர் ரோஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கணுங்க. கொத்து கொத்தாக பூ பூக்குது. நிறைய பூத்துச்சுங்க இந்த வாட்டி. இது வந்து புதுசாக வாங்கினது. அது கொஞ்சம் பழைய செடி. பழைய செடியே நான் மண் கலவையை மாற்றி விட்டதுனால அந்த செடியில் 20க்கு மேலே மொட்டுங்க. 2 செடியிலையுமே 30 மொட்டுக்கள் வச்சிடுச்சு. கொத்து ஒரு செடியிலையும் 20க்கு மேலே தான் அவங்க மொட்டு வைக்கும். இது ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி தான். காஷ்மீர் ரோஸு கிடைச்சா கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி வைங்க. நல்லாவே பூ கொடுக்கும். நிறைய பூ கொடுத்ததுங்க. இதில் ஏற்கனவே நான் ஒரு 10 பூக்கு மேலே எடுத்துட்டேன். எடுத்தும் இப்போ இவ்வளோ பூ பூத்துருக்குது பாருங்கள். இன்றைக்கி மட்டும் எப்படியும் 20 பூ இருக்குங்க 2 செடியிலையும். இங்கே 2 செடி இருக்குது, பழைய செடி ஒன்று, புது செடி ஒன்று இருக்குது. காஷ்மீர் ரோஸு நல்லா வெயில் தாங்கி வளருங்க, நல்லாவே பூ கொடுக்கும். எல்லோரும் காஷ்மீர் ரோஸ் வாங்கி வைப்பா, ஈஸியாகவே இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஈஸி. நம்ம ரொம்ப கேர் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது, நல்லாவே பூக்கும். இதுக்கெலாம் வந்து நம்ம செடிகளில் பூ வந்து 2 நாளைக்கு மேலே விடக்கூடாது. பூத்து ஒரு 2 நாள் அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுக்க எடுக்க தான் அடுத்தடுத்த பூக்களை நம்ம துளிர் எடுத்து அடுத்தடுத்த பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அதான் ஈஸி டு க்ரோங்க இது. இன்றைக்கி நிறைய பூக்கள் பூத்தோன்னா ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்ம ரோசஸ் வந்து மாடியில் நிறைய கொத்து கொத்தாக பூக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஏற்கனவே நிறைய பூ பறிச்சுட்டு அதிலேருந்து இப்போது அவ்வளோ பூ இருந்ததுங்க. எல்லா பூவும் கட் பண்ணி எடுத்தோம்னா திருப்ப துளிர் வச்சு உடனே நம்மளுக்கு திருப்பி அடுத்த பூக்கள் பஞ்சாக எவ்வளோ பூ பார்த்திங்களா? அதுதான் மாடியில் வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடியது காஷ்மீர் ரோஸுங்க. நம்ம எந்த நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், கை நிறைய ரெண்டு கை நிறைய பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பூ. பயங்கர சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த பூ அறுவடை எடுக்கும்போது. ஒரு தட்டு நிறைய இன்றைக்கி நம்ம ரோசஸ் அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. இன்னும் நான் ரோஸுக்கு கேர் கொடுக்கல, அதுக்குள்ளேயுமே இவ்வளோ பூக்கணும். இனிமேல் தாங்க நிறைய ரோசஸ் பூக்கும். மழை முடிஞ்சு வெயில் ஸ்டார்ட் ஆகும்போது தான் நல்லா பூக்கள் கொடுக்கும். எல்லாமே நல்லா பெரிய பெரிய பூக்களுங்க. ரோஜாக்கள், பன்னீர் ரோஸ்லாம் கட் பண்ணி விட்டதுனால பூக்கள் கம்மி. காஷ்மீர் ரோஸும் இன்றைக்கி மற்ற ரோஸ் தான் இன்றைக்கி அறுவடைங்க. பயங்கர ஹாப்பியான அறுவடைங்க. Happy New இயரில் ஹாப்பியான அறுவடை. இதனுடைய மெயின்டெனன்ஸ்லாம் ஈஸி தாங்க. நான் அடுத்த வீடியோ இதுக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணன்றதை, உரங்கள் என்ன கொடுத்தேன், என்ன ஸ்ப்ரே கொடுத்தேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதே வந்து காஷ்மீர் ரோஸை வச்சு நான் அந்த வீடியோ கொடுக்குறேங்க. எல்லோரும் அதே மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அறுவடை எடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.